தொடர் மின்வெட்டால் பொன்னேரி பகுதி மக்கள் அவதியடைந்து வருவதாக கூறி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் வேம்பாக்கம் பகுதியில் உள்ள மின்வாரிய அலுவலகம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த வேம்பாக்கம் பகுதியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். பொன்னேரியில் தொடர் மின்வெட்டு ஏற்படுவதாகவும் பொன்னேரி மக்களுக்கு தடையில்லா மின்சாரம் வழங்க வேண்டும் எனவும் அறிவிக்கப்படாத மின்வெட்டால் ஒரு லட்சம் பயனீட்டாளர்கள் தவித்து வருவதாகவும் மழைக்கால முன்னெச்சரிக்கை மேற்கொள்ளாததால் சிறு மழைக்கே மின்வெட்டு ஏற்படுவதாகவும் மின் இணைப்புகளுக்கு ஏற்ப நூற்று பத்து கேவி துணை மின் நிலையம் அமைக்கவும் மின் ஊழியர்களையும் தேவையான உபகரணங்களையும் அதிகப்படுத்திட வேண்டும் எனவும் மின்வாரிய பயனீட்டாளர்களின் பாதிப்புகளில் போர்க்கால அடிப்படையில் கவனம் செலுத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் முழக்கங்களிட்டு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் வேம்பாக்கம் மின்வாரிய செயற்பொறியாளர் உதயகுமாரிடம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் மனு அளித்தனர்.
இருந்தா இந்த வெயில்ல இந்த ஆர்ப்பாட்டம் கூட நடந்திருக்காது. நேத்தே ஒரு உத்தரவாதத்தை கொடுத்திருக்கலாம். பிரச்சனை என்ன அப்படின்னா, இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற தமிழக மக்களுக்கு இன்னைக்கு குறைந்தபட்ச சேவைகளை செய்து கொண்டிருக்கு. இந்த மாதிரி சில அத்தியாவசியமான தேவைகளுக்கான சில உதவிகளை தமிழ்நாடு மின்சார வாரியம் அரசு கட்டுப்பாட்டில் அரசு பொதுத்துறை நிறுவனமாக நுகர்வோர் அப்படிங்கிற அந்த இதுக்குள்ள வந்து வருது. இப்ப நாம வந்து இங்க மின்சாரத்தை வாங்கி பயன்படுத்தக்கூடியவர்கள் கன்சியூமர். மின்சாரத்தை அவங்க கிட்ட இருந்து நம்ம வாங்குறோம். இந்த மின்சாரத்தை நம்ம கன்சியூமர் கோர்ட்ல கேஸ் போடலாம் இவங்க மேல. என்ன சொல்ல வந்து நுகர்வோர், இது வந்து அரசு கட்டுப்பாட்டுல அரசு தான் இதை நிர்வகிக்குது அப்படின்னு அப்படின்னு.
அதிகமான அதிகமான ஆடு மாடு சாகுது, மனுஷர்கள் பிரச்சனை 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 அந்த ஒரு கறிக்கடைக்காரர் ஒரு இது வச்சிருக்காரு போல. அந்த லொக்கேஷன்ல காற்று புயல் மழையால அந்த இன்டரப்ஷன் ஆரம்பிச்சது தவிர அதுக்கு முன்னாடி இன்டரப்ஷனாக கிடையாது. மேக்ஸிமம்
அது ரெண்டுத்தையும் நம்ம
எங்களால் பிரச்சனைகள் எதுவும் இல்லை, அது வந்து களையப்படுகிறது. புரியுதா உங்களுக்கு?
அப்படியே இருங்க சார், ஒரு நிமிஷம். Okay sir.